உலக அளவுல பல நாடுகளுக்கும் நடுவுல போர் சூழல் ஏற்பட்டிருக்கும் போது எல்லா நாடுகளுமே தங்கத்தை தான் ஒரு நம்ப தகுந்த சோர்ஸா விரும்புறாங்க. இந்திய ரிசர்வ் வங்கியும் அதுக்கேத்த மாதிரி நாளுக்கு நாள் அவங்களோட தங்கம் கையிருப்பை அதிகரிச்சுக்கிட்டே போறாங்க. அப்படி இந்திய ரிசர்வ் வங்கி கிட்ட இப்போ வரைக்கும் எவ்வளவு தங்கம் இருக்கு? குறிப்பா கடந்த ஜூன் மாதத்துல இன்னும் அரை டன் தங்கம் வாங்கியிருக்கிறதா செய்திகள்லாம் வெளியாயிருந்தது. ஸோ ரிசர்வ் வங்கி கொடுத்திருக்கிற தகவலின்படி இப்போ இந்தியா கிட்ட எவ்வளவு தங்கம் கையிருப்பு இருக்கு, எதனால அளவுக்கு அதிகமா இப்படி தங்கம் வாங்கி சேர்க்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருடங்களாவே ரொம்ப வேகமா அதிகமான அளவுல தங்கத்தை வாங்கி குவிக்கிறத நம்ம பார்க்கிறோம். முக்கியமான காரணங்கள் இதுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா மட்டும் இல்ல உலக நாடுகள் எல்லாமே அவங்களோட மத்திய வங்கிகள்ல தங்கம் வாங்கி அதிகமான அளவுல சேர்க்கிறாங்க. இதுக்கு சமீபத்துல நடந்துட்டு இருக்கிற இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல ரஷ்யா உக்ரைன் வாரா இருக்கட்டும், இல்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல ஏற்பட்ட அந்த போர் சூழலா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா போர் சூழல் ஏற்படும் போது அது எந்த அளவுக்கு அதோட வீரியம் இருக்கும், அது இன்னும் பெருசா எக்ஸ்பேண்ட் ஆக போகுதா இல்லையா அப்படின்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஒருவேளை பெரிய அளவுல அந்த போர் நடந்தது அப்படின்னா அதுல இருந்து தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காகவும் மற்ற நாடுகளோட வணிகம் செய்யறதுக்காகவும் எல்லா நாடுகளுமே அவங்களோட மத்திய வங்கியில இந்த மாதிரி தங்கத்தை தான் அதிகமா வாங்கி சேர்க்கிறாங்க. ஏன்னா எல்லா நாட்டுக்கும் காமனா இருக்கக்கூடிய ஒரு ட்ரேடிங் டூல் அப்படின்னா அது தங்கமா தான் இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாட்டினுடைய கரன்சி வேல்யூவும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் தவிர்த்துட்டு காமனா ஒரு ட்ரேடிங் டூலா இந்த தங்கம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால தான் எல்லா நாடுகளுமே ரொம்ப விரும்பி தங்கத்தை அக்யூமுலேட் பண்றாங்க. சரி, இப்போ இந்திய ரிசர்வ் பேங்கை எடுத்துப்போம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சமீப காலமாவே ரொம்ப அதிகமா தங்கத்தை சேர்க்கிறாங்க. கடந்த ஏப்ரல் 2025 மட்டுமே கிட்டத்தட்ட 57.5 டன் தங்கத்தை அவங்க சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி கடந்த ஜூன் மாதம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரை டன் தங்கம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாவையும் பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமா இந்தியா கிட்ட இப்போ எவ்வளவு தங்கம் கையிருப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 879.8 டன் தங்கம் இப்போ வச்சிருக்காங்க. இப்படி தங்கத்தை கொள்முதல் செய்யறதுல சீனாவை விட அதிகமா இந்தியா வந்து முன்னேறி போயிட்டு இருக்காங்க, அதிகமான அளவுல தங்கத்தை அக்யூமுலேட் பண்றாங்க அப்படிங்கிற தகவல்களையும் பார்க்க முடியுது. இந்தியாவோட அந்நிய செலாவணி கையிருப்புல பாத்தீங்க அப்படின்னா தங்கம் இதுக்கு முன்னாடி 8% தான் இருந்துட்டு இருந்தது. ஆனா அந்த லெவலை கொஞ்சம் கொஞ்சமா அதிகப்படுத்தி இப்போ 12% வரைக்கும் தங்கம் கையிருப்பை அதிகப்படுத்துறாங்க. ஸோ இந்தியாவோட அந்நிய செலாவணி கையிருப்பை இப்படி டைவர்சிஃபை பண்றதுனாலையும் அதுல தங்கத்துக்கு அதிகமான அளவுல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனாலையும் ஏதாவது ஒரு அசம்பாவிதமான சூழல் ஏற்பட்டாலும் கூட இந்தியாவால அதை மேனேஜ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சேஃபர் ஜோனுக்கு வர்றதுக்காக தான் RBI இவ்வளவு அதிகமான அளவுல தங்கத்தை வாங்கி அக்யூமுலேட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒரு நாட்டுல எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான அளவு தங்கம் கையிருப்பு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த நாடு ஸ்டேபிளா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வகையில இந்தியாவோட பொருளாதாரத்தை இன்னுமே வலுவாக்குறதுக்காக தான் RBI தொடர்ந்து நிறைய தங்கம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலமா இந்திய பொருளாதாரத்தை இன்னும் வலுவடைய செய்யறதுக்காகவும் இன்னும் ஒரு ஸ்டேபிளான நிலைமைக்கு கொண்டு போறதுக்காகவும் தான் RBI தொடர்ந்து இந்த மாதிரியான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு RBI தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா?
இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.